Hello friends, welcome to Amma spicy kitchen. இன்றைக்கி நம்ம ரொம்பவே ஸ்பெஷலான சாக்லேட் கேக் எப்படி ரெடி பண்ணுறேன்னு பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். இந்த கேக் செய்கிறதுக்கு ஓவன் பீட்டர் ஒன்றுமே வேண்டாங்க. நம்ம வீட்டில் இருக்க சிம்பிளான பொருள் மட்டும் போதுங்க. ரொம்பவே ஈஸியாகவும் ரொம்ப ரொம்ப டேஸ்டான கேக்கு தயார் பண்ணிடலாம். ஒரு தடவை மட்டும் இந்த சாக்லேட் கேக் ட்ரை பண்ணி பாருங்கள். உங்கள் ஃபேவரட்டான கேக்காக இது கண்டிப்பாக இருக்குங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ஒரே ஒரு லைக் மட்டும் கொடுங்க ஃப்ரெண்ட்ஸ். நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க எப்படி ரெடி பண்ணுறது நிறைய டிப்ஸோட இந்த வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். நம்ம கேக் செய்கிறதுக்கு ஒரு பவுல் எடுத்துக்கலாம். எப்போவுமே பர்ஃபெக்டான கேக் தயார் பண்ணுறதுக்கு நம்ம எடுக்கிற பவுலு, மெஷர்மெண்ட் கப்பு, அது மாதிரியே நம்ம எடுக்கிற ஜல்லடை எல்லாமே ட்ரையாக தாங்க இருக்கணும். துளி கூட ஈரம் இல்லாமல் எடுத்துக்கோங்க. இப்போ இதுக்கு மேலே ஒரு ஜல்லடை வச்சுட்டு முதல்ல நம்ம மைதா மாவு எடுத்துக்கிறலாங்க. முக்கால் கப் அளவில் மைதா எடுத்திருக்கேங்க. இது ஒரு கப் மெஷர்மெண்ட் உள்ள கப்புங்க. சரியாக முக்கால் கப் உங்களால் அளந்து எடுக்க முடியலன்னா அரை கப்பில் ஒரு கப் மைதாவும் கால் கப்பில் ஒரு கப் மைதாவும் சேர்த்துக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். கூடவே கால் கப் அளவில் கொக்கோ பவுடர் சேர்த்துக்கிறேங்க. இதுவும் சேர்த்துட்டு ஒரு டீஸ்பூன் கார்ன்ஃப்ளவர் சேர்த்துக்கிறேன். இந்த கார்ன்ஃப்ளவர் சேர்க்கும் போது எப்பயும் செய்கிற கேக்கை விட ரொம்பவே சாஃப்டாக இருக்கும். அடுத்து ஒரு டீஸ்பூன் அளவு பேக்கிங் பவுடர் சேர்த்துக்கலாம். இது எல்லாம் மெஷரிங் ஸ்பூனில் அளந்துட்டு தான் சேர்த்துக்கிறணும். அது மாதிரியே மெஷரிங் ஸ்பூனில் குவிச்சு வச்சு அளவு எடுக்காமல் ஸ்பூனில் ஃப்ளாட்டாக இருக்க மாதிரி அளந்து எடுத்துக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். இதுக்கு பிறகு அரை டீஸ்பூன் பேக்கிங் சோடா சேர்த்துக்கிறேன். லாஸ்ட்டாக ஒரு பிஞ்ச் அளவு உப்பு சேர்த்துக்கலாம். இது எல்லாம் சேர்த்துட்டு சல்லடையில் நல்லா சலிச்சுக்கிறணும். ரெண்டு மூணு தடவை திரும்ப திரும்ப சலிச்சுக்கிட்டாலும் ரொம்பவே நல்லது. அப்போ தான் நம்ம சேர்த்த கொக்கோ பவுட்ரு கார்ன்ஃப்ளவர் மாதிரியே எல்லா பொருட்களும் மாவோட எல்லா பக்கமும் நல்லா மிக்ஸ் ஆகி கலந்துருங்க. இது மாதிரி சலிச்ச பிறகு ஒரு ஹேண்ட் விஸ்க் வச்சு ரெண்டு மினிட் நல்லா சொலட்டி விட்டு கலந்து விடுங்க. இப்போது நம்ம மாவு நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சு. இது தனியாக இருக்கட்டும். அடுத்து ஒரு மிக்சி ஜார் எடுத்துக்கிறேன். இதில் கொஞ்சம் கூட ஈரம் இல்லாமல் நல்லா தொடச்சிட்டு எடுத்துக்கோங்க. இதில் அரைக்கப் அளவில் சர்க்கரை சேர்த்துக்கிறேங்க. இதை நல்லா நைஸாக பவுட்ரு பண்ணணும். சர்க்கரையை நைஸாக அரைச்சாச்சு. பவுட்ரு பண்ண பிறகு சர்க்கரையோட அளவு முக்கால் கப் இருக்கும். இது கூடவே மிக்சி ஜாரில் ரெண்டு முட்டையும் சேர்த்துக்கலாம். முட்டை சின்னதாக இருந்தால் மூணு முட்டை கூட சேர்த்துக்கோங்க. அது மாதிரி ரூம் டெம்பரேச்சரில் இருக்க முட்டை தாங்க எடுத்துக்கிறணும். ஃப்ரிட்ஜில் இருந்தால் அரை மணி நேரத்துக்கு முன்னதாகவே எடுத்து வெளியே வச்சுட்டு ஐஸ் போன பிறகு தான் முட்டையை சேர்த்துக்கிறணும். அடுத்து ஒரு டீஸ்பூன் அளவு வெண்ணிலா எசன்ஸும் சேர்த்துக்கலாம். இது சேர்க்கும் போது முட்டையோட வாசனையே இருக்காது. கூடவே கால் கப் அளவில் சன்ஃப்ளவர் ஆயில் சேர்த்துக்கிறேங்க. வாசனை இல்லாத பாம் ஆயில், சன்ஃப்ளவர் ஆயில் எது வேணாலும் நீங்கள் சேர்த்துக்கலாம். இதுவும் சேர்த்துட்டு ஒரு நிமிஷம் மிக்சியில் நல்லா அரைச்சிக்கிறணும். இப்போ பாருங்கள், முட்டை எண்ணெய் எல்லாம் நல்லா மிக்ஸ் ஆயிடுச்சு. இந்த ஸ்டேஜில் அரைக்கப் அளவு லைட்டான சூடு தண்ணி சேர்த்துக்கிறேன். இந்த தண்ணி கை வச்சு தொட்டு பார்த்தீங்கன்னா பொறுக்கிற அளவு கொஞ்சமாக சூடுள்ள தண்ணியாக சேர்த்துக்கோங்க. தண்ணியும் சேர்த்துட்டு திரும்பவும் அடைச்சி வச்சுட்டு முப்பதுலேருந்து நாற்பது செகண்ட் நல்லா அரைச்சிக்கிறணும்.
ரொம்ப நேரம் மிக்சி ஜாரில் ஓட விடக்கூடாதுங்க. முட்டையில் பொங்கி வந்த நுரையெல்லாம் அமுங்கி போகும். இப்போ அரைச்சாச்சு, பார்த்தீங்கனாலே தெரியும் முட்டை நல்லா நுரையோட பொங்கி இருக்கு. இதை ஒரு பவுலில் சேர்த்துக்கலாம். இனி அடுத்த நம்ம ஏற்கனவே எடுத்து வச்ச மைதா மிக்ஸை முட்டையோட கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்துக்கிறணும். மொத்தமாக சேர்த்திங்கன்னா கட்டிப்படும். ரெண்டு மூணு பேட்சாக பிரித்து கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து மாவு கட்டிப்படாமல் முப்பது செகண்ட்லேயே சட்டுன்னு கலந்து விட்டுருங்க. ரொம்ப நேரம் மிக்ஸ் பண்ணிக்கிட்டே இருந்தோம்னா முட்டையில் இருக்க நுரையெல்லாம் அமுங்கிட்டு மாவு நல்லா கெட்டியான கன்சிஸ்டன்சியில் மாறிடும். உடனே மாவு சேர்த்து இது மாதிரி நல்லா பக்குவமாக கலந்து விட்டுருங்க. இனி அடுத்த ஒரு ஸ்பூன் வச்சு சைடில் இருக்க மாவெல்லாம் எடுத்து விட்டுட்டு லைட்டாக ஒரு சைடு மட்டும் சுற்றி கலந்து விடுங்க. இது மாதிரி லேசாக மிக்ஸ் பண்ண பிறகு உடனே ஒரு கேக் டின்னில் சேர்த்துக்கிறேன். நான் அஞ்சு இன்ச் அளவுல ஒரு கேக் டின் தாங்க எடுத்திருக்கேன். கேக் டின்னோட அடியிலையும் சுற்றிலும் எல்லா பக்கமும் எண்ணெயை தடவி விட்டுருங்க. பட்டர் பேப்பரை ரவுண்ட் ஷேப்பில் கட் பண்ணிவிட்டு அடியில் வச்சுருக்கேன். இப்போது இதில் உடனே கேக் மிக்ஸை சேர்த்துக்கிறணும். இது மாதிரி ஒரு ஸ்டிக் வச்சு லேசாக கோடு போட்டு விடுங்க. அதுக்கு பிறகு கேக் டின்னை லைட்டாக தட்டி விட்டுருங்க ஃப்ரெண்ட்ஸ். இதில் இருக்க பபிள்ஸ் எல்லாம் போயிடும். அதுக்கு பிறகு அடிகனமான அகலமான பேனை அடுப்பில் வச்சுருக்கேங்க. பாத்திரம் அலுமினியம் ஸ்டீல் எது வேணால் எடுத்துக்கோங்க. அடியில் இது மாதிரி ஒரு ஸ்டாண்ட் வச்சுருக்கேங்க. இதை மூடி வச்சு அஞ்சு நிமிஷம் லோ ஃப்ளேம்லேயே ஹீட் பண்ணிக்கோங்க. மூடியில் ஏதாவது ஹோல் இருந்தால் டிஷ்யூ பேப்பர் அல்லது ஏதாவது ஒரு பேப்பர் வச்சு ஏர் வெளியே போகாத மாதிரி கவர் பண்ணி அடைச்சி வச்சு ஹீட் பண்ணிக்கோங்க. அடுத்ததாக ஸ்டாண்ட் மேலே கேக் டின்னை வச்சிடலாம். ஃப்ளேமை ஃபஸ்ட்டு ஒரு மினிட் ஹை ஃப்ளேமில் வச்சு ஹீட் பண்ணிக்கோங்க. அதுக்கு பிறகு மீடியம்க்கும் லோக்கும் நடுவுலேயே வச்சு லைட்டான ஃப்ளேம்லேயே கேக்கை பேக் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். லோ ஃப்ளேம்லேயும் வைக்க வேணாம், மீடியத்துலேயும் வச்சிடாதீங்க. ரெண்டுக்கும் நடுவில் வச்சு கேக்கை பேக் பண்ணுங்கள். முப்பதுலேருந்து நாற்பது நிமிஷம் இதோட பேக்கிங் டைம் ஆகும் ஃப்ரெண்ட்ஸ். முப்பது நிமிஷத்துக்கு பிறகு தாங்க மூடியை திறந்து பார்க்கணும். அதுக்கு முன்னாடியே இடையில ஓப்பன் பண்ணிங்கன்னா கேக் அமுங்கி போகும். அதனால முப்பது நிமிஷத்துக்கு பிறகு தான் கேக் பேக் ஆயிடுச்சான்னு திறந்து பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ பாருங்கள், நம்ம கேக் அடுப்பில் வச்சு முப்பத்தஞ்சு நிமிஷம் ஆச்சு. இந்த ஸ்டேஜில் கேக் பர்ஃபெக்டாக குக் ஆயிடுச்சான்னு பார்க்குறதுக்கு ஒரு ஸ்டிக் வச்சு குத்தி பார்க்கணும். ஸ்டிக்கு நல்லா க்ளீனாக இருந்தால் நல்லா கேக் பேக் ஆயிடுச்சு. இல்லை திரும்பவும் மூடி வச்சு அஞ்சு நிமிஷம் கூட எக்ஸ்ட்ரா பேக் பண்ணிக்கோங்க. இதுக்கு பிறகு அந்த பேனோட சூட்லேயே கேக்கை வைக்க வேணாங்க, உடனே வெளியே எடுத்து வச்சிடலாம். அந்த ஹீட்டில் இருந்த கேக்கோட ஓரையெல்லாம் ஹார்ட் ஆயிரும். அதனால தான் உடனே எடுத்து வெளியே வச்சிடணும். இப்போ நம்ம கேக்கோட ஹீட் கம்ப்ளீட்டாக போயிருச்சு. இனி அடுத்து இதோட மேல் பாகம் மட்டும் லேசாக கட் பண்ணி எடுத்துடலாம். பிரெட் நைஃப் அல்லது ஏதாவது ஒரு கத்தி வச்சு லேசாக கட் பண்ணிக்கோங்க. இந்த பீஸ் தாங்க கட் பண்ணி எடுத்திருக்கேன். இதை பவுட்ரு பண்ணிக்கிறணும். ஒரு மிக்சி ஜாரில் சேர்த்துட்டு நல்லா அரைச்சிக்கோங்க.
இப்போ அரைச்சாச்சு. ஃபைன் பவுடர் இல்லாமல் கொஞ்சம் கொரக்கொரப்பாக தான் அரைச்சிக்கிறணும். இனி அடுத்த நல்லா கொதிச்ச தண்ணி ஒரு பவுலில் எடுத்துக்கிறேன். அதுக்கு மேலே வேறு ஒரு ஈரமில்லாத பவுல் வச்சுக்கிறணுங்க. இப்போ இதில் கால் கப் அளவில் நல்லா சூடான கொதிச்ச பால் சேர்த்துக்கிறேன். பால் நல்லா சூடாக இருக்கணுங்க. அடுத்து ரெண்டு டீஸ்பூன் அளவில் ரூம் டெம்பரேச்சரில் இருக்க பட்டர் சேர்த்துக்கிறணும். இனி அடுத்த அரை கப் அளவில் நட்ஸ் இல்லாத ஏதாவது ஒரு பார் சாக்லேட் சேர்த்துக்கோங்க. நல்லா மிக்ஸ் பண்ணி விடணும். அடியில் இருக்க சூட்லேயே சாக்லேட் உருகி வருங்க. டார்க் சாக்லேட்டாக எடுத்துக்கிட்டிங்கன்னா டேஸ்ட்டு ரொம்பவே நல்லாயிருக்கும். சாக்லேட் பட்டர் பால் எல்லாம் மிக்ஸ் ஆகி நல்லா மெல்ட் ஆயிடுச்சுங்க. இது மாதிரி தான் உருக்கி எடுக்கணும். டேரெக்டாக அடுப்பில் வச்சு மெல்ட் பண்ணிடாதீங்க ஃப்ரெண்ட்ஸ். சாக்லேட் திரி திரியாக பிரிஞ்சு போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குங்க. சாக்லேட்டை மெல்ட் பண்ண பிறகு அடுத்து ஒரு சர்விங் பிளேட் எடுத்துக்கலாம். இதை நாலு சைடும் பட்டர் ஷீட்டை இது மாதிரி கட் பண்ணி வச்சுருக்கேன். இதுக்கு மேலே நம்ம கேக்கை திருப்பி வைக்கணும். அதாவது நம்ம கட் பண்ண பாகம் அடியில் போகணும். பாட்டம் மேல் பக்கம் வர்ற மாதிரி பிளேட்டில் வச்சுருங்க. அதுக்கு பிறகு நம்ம மெல்ட் பண்ண சாக்லேட்டை மெதுவாக இது மேலே ஸ்ப்ரெட் பண்ணி ஊற்றி விடுங்க. சாக்லேட் மிக்ஸ் எல்லாம் சேர்த்த பிறகு இதோட சைடில் நம்ம ஏற்கனவே கொரக்கொரப்பாக அரைச்சி வச்ச கேக் மிக்ஸை எல்லா பக்கமும் நம்ம கை வச்சோ இல்லை ஸ்பேச்சுலா வச்சு கூட இது மாதிரி ஸ்ப்ரெட் பண்ணி விடுங்க.
இப்போ பட்டர் ஷீட் மெதுவாக வெளியே எடுத்துடணும்.
அப்போது சுற்றியும் கீழே விழுந்திருந்த கேக் மிக்ஸ் எல்லாம் அந்த பட்டர் ஷீட் கூடவே வெளியே வந்துடும். அதுக்காக தாங்க இந்த ஸ்டெப்பை நம்ம வச்சுருந்தோம்.
டெக்கரேஷனுக்காக சாக்லேட் சிப்ஸை கொஞ்சமாக மேலே தூவி விட்டுறலாம்.
அல்லது சாக்லேட்டே சின்ன சின்ன பீஸாக கட் பண்ணிட்டு கூட கேக் மேலே ஸ்ப்ரெட் பண்ணி விடுங்க ஃப்ரெண்ட்ஸ். அடுத்து அரை மணி நேரம் ஃப்ரிட்ஜில் வச்சு கேக்கை நல்லா செட் பண்ணிக்கோங்க. ஃப்ரீசர் வேண்டாங்க, ஃப்ரிட்ஜில் வச்சுக்கோங்க. அவ்வளோதாங்க, நம்ம ரெடி பண்ண கேக் சூப்பராக சர்வ் பண்ணிடலாம். ரொம்பவே டேஸ்ட்டாக வாயில் வச்சோன்னே கரைஞ்சு போகும்னு சொல்லுவாங்களேங்க, அந்த டேஸ்ட்டில் இருந்துச்சு. துளி கூட முட்டையோட வாசனையே இல்லைங்க. ரொம்பவே அட்டகாசமான டேஸ்ட்டில் இருந்துச்சு ஃப்ரெண்ட்ஸ். இந்த சாக்லேட் கேக்கை ரொம்பவே சிம்பிளாகவும் ஈஸியான மெத்தட்லையும் நம்ம வீட்டில் இருக்க குறைவான பொருளை தான் ரெடி பண்ணியிருந்தேங்க. நான் சொன்ன எல்லா அளவுகளும் சரியாக சேர்த்து பர்ஃபெக்டான கேக் செஞ்சு பார்த்துட்டு உங்கள் ஃபீட்பேக்கை மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இந்த கேக் ரெசிபி பிடிச்சிருந்தா ஒரே ஒரு லைக் மட்டும் கொடுங்க ஃப்ரெண்ட்ஸ். நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வீடியோ பார்த்துட்டு இருக்க எல்லா உறவுகளுக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி.